அனைவருக்கும் வணக்கம் சற்று முன்வைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் எட்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபை பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் பாருங்க பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிறதுக்கு பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ பார்த்துக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தென்னிந்திய பகுதியில் மேல்நிலும் வளிமலக் கிழக்கு சுழற்சியின் காரணமாகவும் கிழக்கு மற்றும் மேற்குசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தென்மேற்கு பருவமழை மற்றும் அந்தமான் கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாகும் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மற்றும் மிதமான மழை பெய்யக்கூடும்ன தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் மே மாதம் எட்டாம் தேதி முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி திரு தற்போது வானிலை முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் புதுக்கோட்டை சிவகங்கை திருச்சி தஞ்சாவூர் அரியலூர் பெரம்பலூர் கடலூர் கன்னியாகுமரி மற்றும் கள்ளக்குறிச்சி நீலகிரி கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களும் நாளை நாட்களும் கனமழை பெய்யக்கூடும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் பதிமூணாம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் மழையின் தாக்கம் நீடிப்பதன் காரணமாக வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடர்பாக அறிவிக்கப்பட்டனர் இம்மாவட்டங்கள் தவிர்த்து நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் நான்கு பங்கு நிறுவி வேலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் பாஞ்சாம் தேதிக்கு பிறகு வேலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்க கூடும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூத்தம் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசன் மண் அவ்வப்போது ஈடுபடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஏழு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுடைய எச்சரிக்கை தமிழக கடலோரப் பகுதி வங்கக்கடல் மற்றும் அறிவிடல் பகுதியில் சூறவழி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் ஆர்த்த சந்திப்போம் நன்றி வணக்கம்